புகழ்பெற்ற சினிமா நட்சத்திரம் ஹேமமாலினி திரையுலகில் நுழைவதற்கு முன்னால் ஒருவரோட சிபாரிசோடு அந்த காலத்தில் பெயர் பெற்றவராய் இருந்த TR Ramanna டைரக்டரை சென்று பார்த்தாராம். ஹேமமாலினியை பார்த்த திரு ராமண்ணா பின்னர் பார்க்கலாம் என்று கூறிவிட்டார். பின்னர் அவரிடம் வாய்ப்பு எதுவும் கிடைக்கவில்லை. மற்றொரு சிபாரிசுடன் இன்னொரு புகழ்பெற்ற டைரக்டர் ஸ்ரீதர் அவர்களை பார்க்கின்றார். மேக்கப் டெஸ்ட் எடுத்து பலர் பார்த்த பின் திருப்தியாக இல்லை என்று அனுப்பிவிட்டாராம். இந்த தோல்விகள் வருத்தத்தை தந்தாலும் அவர் நம்பிக்கை தளரவில்லை. வாய்ப்புகளை தேடி மும்பை சென்றார். இந்தி பட உலகில் கிடைத்த வாய்ப்பினை பயன்படுத்தி தனது திறமைகளை வெளிக்கொணர்ந்தார். இந்தியாவின் நம்பர் 1 நடிகையாக புகழ் பெற்றார். எந்த ஒரு முயற்சியிலும் துவக்க கால தடங்கல்கள், தோல்விகள், பின்னடைவுகள் இருக்கத்தான் செய்யும். தன் மீது நம்பிக்கை வைத்து தொடர் முயற்சி செய்தால் மிகப்பெரிய வாய்ப்பு காத்து கொண்டிருப்பதை கண்டடையலாம். நம்மில் பலர் முதற்கட்ட தோல்விகளிலேயே துவண்டு போகிறோம். வெற்றி கனி கிட்டுவதில்லை. தொடர் முயற்சிகளில் இருந்து கொண்டே இருந்தால் சாதனையாளராகுவது நிச்சயம்.